பிரதமர் மோடி அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் கலவர அரசியலில் ஈடுபட்டு வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஆட்சி அமைக்க முடியாது என்று தெரிந்தவுடன் நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய அமைச்சரவை சகாக்களும் தலைவர்களும் மீண்டும் அதிதீவிர வெறுப்பு அரசியலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். புல்டோசர் கதையை பேசுகிறார். அன்பால் போதித்த மகாத்மா காந்தியடிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்த இந்த நாட்டில் பிரதமராக இருந்து கொண்டு மோடி அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டமாகட்டும், இந்திய மக்கள் பிரதிநிதி தத்துவ சட்டம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னாகட்டும், மத அரசியல், சாதி அரசியல், மொழி அரசியல், இந்த மூன்று அரசியலும் செய்யக்கூடாது என்று தெளிவாக நம்முடைய சட்டங்கள் சொல்லுகின்றன. ஆர்டிகல் ஒன் பிப்டி ஒன் இதை படித்தாலே ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் எப்படி தலைவர்கள் பேச வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆனால் மோடி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை, மக்கள் பிரதிநிதி தத்துவ சட்டம் நூத்தி ஐம்பத்தி ஒன்றும் மதிக்கவில்லை. அதற்கு மாறாக தோல்வி அடைய போகிறோம் என்பதை உணர்ந்து உறுதி செய்து இப்பொழுது கலவர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார்கள்.